ஐயோ, வேற எவன் கூடயே கோத்துட்டு போயிட்டானுங்கன்னு எதிர்பார்த்தேன். என்னது எம்பி ஃபார்ட்டியை காணோம்?
ஹலோ ப்ரோ, கேக்குதா ப்ரோ? நீங்க
யோ கேக்குதாயா?
லைக் பண்ணுங்க.
யோ என்னய்யா எம்பி ஃபார்ட்டியை காணோம்?
ஆ, கேக்குது bro. Bro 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 இது வந்து ப்ரோ இது வந்து இந்த மேட்ச்ல மான பிரச்சனை ப்ரோ. இது வந்து நான் வந்து நான் வந்து நம்ம மட்டும் ஜெயிச்சிட்டோம்னா ராயும் டிஜியும் வந்து மீசையும் தாடியும் கட் பண்ணிட்டு அவங்க வந்து வந்து நிற்பாங்க ப்ரோ.
அப்படியாயா? Okay okay.
ஆமா
இது அந்த அவனை அந்த அலங்கோலத்துல பார்க்கணுன்னே ரெக்கார்டு போட்டு ஆடுறான் வா.
ப்ரோ, அவங்க ரெண்டு ப்ரோ அவங்க ரெண்டு பேரும் எப்படி விளையாடுன்னு எப்படி எப்படி விளையாடுன்னு நான் நமக்கு நமக்கு நல்லா தெரியும்.
இதோ வந்துட்டாங்க, பக்கத்துல வந்துட்டாங்க.
ப்ரோ. அவங்க பின்னாடி போயிட்டோம் bro. Bro bro D J damage bro.
ஆ முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். டிஜேல முடிச்சிட்டேன்.
ஏன்
அவனாம் விஷயம் இல்லை எனக்கு.
ஓ பையன் அப்படி வரானா?
இப்படி அப்படி அப்படி வரியா நீ? இதோ வரேன்.
சாரி ப்ரோ, ஸ்னைப்பர் ப்ரோ.
உள்ள ஹெட்செட்டு சாவுறானுங்க. பரவாயில்ல, எம்பி ஃபார்ட்டிக்கு இந்த கண்ணே பரவாயில்ல.
ஏ ப்ரோ ப்ரோ நான் சொன்ன நம்ப மாட்டேன் ப்ரோ. இது வந்து கிழது வந்து வந்து இப்போ போய் நான் வந்து ஃப்ரீ ஃபயர் ஹெட்லைன்ஸ் போய் பார்த்தேன் ப்ரோ.
ம் ம்
பி நைன்டி டாப்ல இருக்கியா, செகண்ட் வந்து பைசன், தேர்ட் எம்பி ஃபார்ட்டி, ஃபோர்த் அந்த அந்த மேக் எஸ்எம்ஜி இருக்குல்ல அது.
ஆனா பி நைன்டி ஸ்கின் இல்லையே என்கிட்ட, சுத்தமா ஸ்கின் இல்லை.
ப்ரோ ப்ரோ கண்ணாடி பிரிச்சு ஆஃப் ப்ரோ. அதான் ப்ரோ எனக்கு பிரச்சனை.
என்னதுயா
கண்ணாடி பிரிச்சு ஆஃப் அவங்க கிட்ட.
இந்த மேட்ச்லயா?
ஆமா
ஏன் ஏன் இப்படி பண்றானுங்க? அப்ப எவ்வளோ ஸ்கில் வாங்கி என்னையா பிரயோஜனம்? வைசால் எங்க?
ப்ரோ, டிஜே ஸ்ட்ராங் ப்ரோ. நம்ம சைடுக்கு வரல அது.
வைசால் எங்க?
அது எனக்கும் தெரியல ப்ரோ. சொன்னல டிஜே டேலண்ட் தான். பையன் அப்படியே காத்தோட அப்படியே காணாம போயிடுவான்.
ப்ரோ மேலே ரெட் சிக்னல் காட்டுது.
டிஜே பக்கம் தான் இருக்காங்க, எங்க இருக்கான்னு தெரிய முடியாது. ஆனா ப்ரோ ப்ரோ கண்டிப்பா ப்ரோ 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 டிஜிக்கு சென்னை ஸ்னைப்பு ராயை தான் காணும்.
செத்துறாத ப்ரோ. இரு இரு இரு, நான் பார்த்துக்கிறேன் பார்த்துறேன் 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 பார்த்துறேன்.
ராயும் பார்த்துறேன்
எங்கே இருக்காப்லன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் தைரியமாக ஆடுவேன்.
ப்ரோ. ப்ரோ ராயும் மட்டும்
ஹெட்டு முடிஞ்சுச்சு. இரு ப்ரோ. யோ
ப்ரோ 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 அது வந்து நீங்க மட்டும் ரீப்ளே போய் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் நான் வந்து அப்படி விளையாடி இருப்பேன்.
ம் ஏன்யா?
ஸ்னைப்பருக்கு நான் வந்து நாலு பேருக்கு நான் வந்து நாலு ஷாட் வச்சேன். நான் வந்து ஷார்ட் இன்ஜின் இப்போ இயர்ல
ஓ ஸ்னைப்பர் Rai கிட்ட கேட்டு தான் கற்றுக்கணும் கொஞ்சம்.
bro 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 கேளு ப்ரோ. நான் வந்து இந்த விஷயம் நான் வந்து ராய் கிட்ட மட்டும் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன், ஓகேயா? ஸோ வந்து நான் வந்து உங்ககிட்ட நான் வந்து என்னோட ரியல் டேலண்ட் இருக்கேன் ப்ரோ.
ம்
இது வந்து என்னோட ரியல் டேலண்ட் என்னன்னா, இப்போ இது வந்து எனிமி அதாவது என்னால் வந்து எனிமி வந்து காப்பி பண்ணி அப்படியே விளையாட முடியும் என்னால. இப்போ ராய் ஸ்னைப்பர் விளையாடனா அப்போ என்னாலும் ஸ்னைப்பர் விளையாட முடியும்.
பரவாயில்லையா? ஆ கக்காஷி மாதிரி ஆடுறேன், ஆனால் பின்னாடி வந்துட போறானுங்க.
ஆனா என்ன இது வந்து ப்ரோ வர மாட்டான் ப்ரோ, பின்னாடி வர மாட்டான்.
யோ டபுள் லெஃப்ட்
ஓகேயா
ப்ரோ. இவனுக்கு இவங்க ஆல்ரெடி மீசையும் தாடியும் வலிச்சுக்கலாம் ப்ரோ.
ப்ரோ? நீங்க வயசு பிரச்சனை ப்ரோ. நீங்க
இல்லை ப்ரோ, சீரியஸாக மீசை தாடியை வலிச்சுக்கலாம் ப்ரோ. அவங்க
டபுள் ஹண்ட்ரட் தானா ப்ரோ?
டபுள் ஆக்டர் எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு.
ப்ரோ அது வந்து ப்ரோ ப்ரோ தனுஷ் சிக்னேச்சர் ப்ரோ, நீங்க பாத்துருக்கீங்க இல்லையா?
ம்
உண்மைங்க அப்படி உண்மைங்க அவ்வளோ கீழே இறங்கிட்டாங்க.
இறங்கிட்டானுங்க. சி
இப்ப நம்மளும் இறங்குவோமா இல்லைன்னா கொஞ்ச நேரம் போன அப்புறம் அப்படியே இறங்கிடுவோமா
டபுள் ஆக்டர் டபுள் ஆக்டர் எடுத்துட்டு ப்ரோ. எனக்கு ஆட வராதுயா டபுள் ஆக்டர்.
ப்ரோ? அது ப்ரோ சிம்பிள் கன் ப்ரோ, போனீங்களா அழுத்தி பிடிச்சிங்களா அவ்வளோதான், மேல முடிஞ்சுச்சு
ஐயா தெரிக்கும் ஒரு மாதிரி.
ப்ரோ. எனக்கு அப்படித்தான் இருக்கு, அதனால நான் யூஸ் பண்ண மாட்டேன் ப்ரோ. உங்ககிட்ட யாராம் ப்ரோ?
ஆ எந்த சைடியா?
சைடு ப்ரோ இருக்கும் ப்ரோ. ப்ரோ ப்ரோ உங்க ப்ரோ உங்ககிட்ட வரவன் தனுஷ், உங்ககிட்ட வரவன் தனுஷ்.
ராய் இருக்கான். ம் பொறுமையா இருக்கிறதே பெட்டர் தான். ஓடிட்டான்.
யோ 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 என்கிட்ட வந்துட்டா டபுள் வெட்டர் இருந்தேன்னு.
ஷி அல்ப.
ஐயோ ஐயோ ரொம்ப மோசம் அது ப்ரோ.
இந்த வரேன் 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 வரேன்.
புடிச்சிட்டான் ப்ரோ பாதி லைஃப்ல அப்படியே.
ப்ரோ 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 ஜோன்ல நாக் ஆயிட்டா. ஒரு அடி வை ப்ரோ, ஒரு அடி வை, முடிஞ்சிடும். எமௌண்ட் போடு ப்ரோ, எமௌண்ட் போடு ப்ரோ.
நீங்க சார் டபுள் லெட்டர் ஆடுற நாயங்களா நீ ப்ரோ? அப்படியே அழுத்தி போட்டுறாயா.
அழுத்துறானுங்க அழுத்துறானுங்க. சி
ஐயோ சத்தியமா எனக்கு கல்லில் ஏத்துற செகண்ட் அப்படியே வந்துட்டான் ப்ரோ. ஃபுல்லா அழுத்தி புடிச்சேனே, பாதி லைஃப் மேலே போச்சு எனக்கு. ஒரு செகண்ட் நான் யோசிக்கிறேன் என்ன பண்ணேன் அங்கிருந்து. கரெக்ட் டைம் அப்படியே நீங்க வந்துட்டீங்க.
டபுள் ஆக்டர் அழுத்துறவா
ப்ரோ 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 வேணாம் ப்ரோ. நம்ம தோக்குற மாதிரி போயிட்டா நம்ம நம்ம இவனை தரலாம்.
அப்படி சொல்றீங்களா?
டபுள் லெட்டர்
சரி ஓகே.
நம்ம தோக்குற மாதிரி போல பார்க்கலாம் பசங்க எப்படி வராங்கன்னு. ப்ரோ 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 டிஜே நான் பாத்துக்கிறேன், நீங்க கொஞ்சம் ராயம் பண்ணி பாருங்க.
ராய் எங்க இருக்கா அப்படின்னே தெரியலையே, சுத்திட்டு வர போறான்யா.
அதான் ப்ரோ நீங்க நீங்க அதான் ப்ரோ நீங்க நீங்க ராயம் மட்டும் வச்சுக்கோங்க ப்ரோ. எம்ல எனிமிஸ் இருக்கா?
ஓகே.
ஐயோ நீங்களும் ஏன் கீழே வந்த
இல் இல்லை அவன் மேலே இதோ வரான்யா.
பாத்தீங்களா? அப்பா அப்பா இந்த அந்த சைடு விட்டு இந்த சைடு வராங்க ஒருத்தன்.
சீ
ப்ரோ அந்த ராய் வந்துட்டா பாருங்க. ஐயோ சரியான அடியா, சரியான அடியா, சரியான அடியா. பையனுக்கு ஆட்டோ கம்பிட்டு இருக்கான் ஹெட்டில். ஐயோ ப்ரோ வேணாம் ப்ரோ, நானே கொஞ்சம் டபுள் லெட்டர் வச்சுக்கிறேன் ப்ரோ. குடிக்கிற புடியில எனக்கு வந்து பிடிஎஸ்டி தான் வருதுயா. அது பார்த்தா
Resources here. Resources here.
Bro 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 rematch போட வேணாம் ப்ரோ, ரீமேட்ச் போட வேணாம்.
சொல்லியா? ஆ ஓகே. இல்லை எனக்கும் சார்ஜ் கம்மியாக இருக்கியா?
நம்ம அப்படியே வெளில வந்து
இது நிச்சயமாக யூடியூப்ல அப்லோட் செய்யப்படும்.
பசங்க என்ன இது
என்னது இது?
வர வர வரட்டும் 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 ப்ரோ.
வரட்டும் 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 வரட்டும்.
இது ப்ரோ டக்குனு பண்ணி காசு நீங்க
ஓகே,
அவங்க எப்படி அவங்க எப்படி வராங்கன்னு தெரியல.
எனிமி சிம்பிள் வருது.
நம்ம அவங்க ஒருத்தர் சுத்தி வரோம் நினைக்கிறேன். இல்லை இப்படிதான் வரோம் நினைக்கிறேன் ப்ரோ. நீங்க முன்னாடி பாருங்க, நான் பின்னாடி பாத்துக்கிறேன்.
ம் ரெண்டு சைடு கண்ணு வச்சிருக்கேன்யா, பார்க்கலாம்.
ஆனா ப்ரோ குதிச்சு காமிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஒரு எனிமி சிம்பிள் வருது வருது, உஷாரா இருங்க. காணோம்.
வர அவங்க இருக்கு, வரோம் வரோம். ஃப்ரண்டா பார்க்காம தான் டக்குன்னு
எனக்கு தெரிஞ்சு ஃப்ரண்ட் சைட்ல இருந்தா வரான்னு நினைக்கிறேன்.
ரொம்ப அதிகமாகுது.
ப்ரோ ஜோன் கிட்ட வந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் ப்ரோ ப்ரெஸ்ஸு அழுத்திடுவாங்க.
ஆனா வரோம் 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 வரோம்.
வராங்க வராங்க.
ப்ரோ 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 டிஜ் அங்கேயே இருக்கான், ராயா காணும் ப்ரோ. I think so Rai தான் கிட்ட வரோம் நினைக்கிறேன். வரல வரல
மூமெண்ட் கொடுத்துட்டே இரு ப்ரோ. வராங்கய்யா.
ப்ரோ. டக்குனு இங்கிட்ட வாங்க.
ம் யாரு
ஐயோ
டபுள் ஹெக்டர் வர? இதுதான் ஏன் ஃபர்ஸ்ட் டைமு.
பாருங்களேன் டபிள்யூ வந்து ப்ரோ இது நல்லா மேட்ச் டபுள் ஹெட்டர் மேட்ச் ஆக்கிட்டாங்க அவங்க நாய்ங்க.
ஐயோ வேணாயா, தோத்தாலும் பரவாயில்லையா, நம்ம தாம்சன் அந்த மாதிரி ஏதாவது தாடுவோம்.
என்னையா இது?
சி நான் அதை கூட அப்லோட் பண்ணிட்டு போயிடுவேன்.
ம்
டபுள் ஹெக்டர்லாம் வேணாம்.
ம்
அப்புறம் ஊர்ல எல்லாரும் என்ன பொட்டக்குமார்னு கூப்பிடுறதுக்கா? டிஸ்டன்ஸ் விட்டே அடிச்சுட்டு போயிடலாம்.
ப்ரோ சொல்ல முடியாது ப்ரோ. ஆனா டிஜே டபுள் ஹெட்டர் வந்து அவ்வளவுதான் ப்ரோ. வாழ்க்கை மொய மொயசி ஆயிடும்
ஐத்தி பிடிக்கிறதுல என்னையா இருக்கு?
ப்ரோ. டிஜே டேலண்டா தான் ப்ரோ. அழுத்தி பிடி போய் அப்படின்னு சொல்லிட்டு
இங்க எங்க மண்டையை மட்டும் காட்டுறான். அழுத்தி பிடி ஸ்கில் காம்போலாம் என்கிட்ட இருக்கு.
ப்ரோ டிஜே டேலண்ட் நான் டேலண்ட்.
இவங்க ஸ்கில் காம்போவாவது ஆஃப் பண்ணாம இருந்திருக்கலாம். நான் வெக்டாரே எடுக்கிறது இல்லையா? முடிச்சிட்டியா ப்ரோ? வர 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 வர
பாருங்களேன் பாருங்களேன் ப்ரோ. சுத்தி வர போடுறான் இந்த மாதிரி மேட்ச் இவன் தான் ப்ரோ ஜெயிப்பான்.
தூரத்துல இருந்து அழுத்திருக்கணும்.
டபுள் மீட்டர் மேட்ச் இவன் தான் ப்ரோ ஜெயிப்பான் ப்ரோ. இது ப்ரோ
சரி ப்ரோ, நீ டபுள் ஹெக்டர்ல ஆடு ப்ரோ. நீ டபுள் ஹெக்டர் ஆடு, எனக்கு டபுள் ஹெக்டர் வரல.
ப்ரோ ப்ரோ சொல்லிட்டா இனிமே டபுள் டபுள் ஸ்னைப்பர் டபுள் இது வெட்டாரா பேரு இந்த தாயில பொட்டை நாக்கு பிடி பசங்க பொட்டை தான் ப்ரோ கிடக்கு.
ம் இல்லை ப்ரோ, டபுள் ஹெக்டர் எடுக்காத ப்ரோ. நீ வேணா எடுத்து ஆடு ப்ரோ, நான் எடுக்கல. நான்
ஏ அப்புறம்
ம்
அப்புறம் போது வந்து நீங்க வந்து டிஜே மட்டும் நீங்க பாத்துக்கோங்க ப்ரோ. நான் வந்து ராயை பாத்துக்கிறேன்.
சரி ஓகேயா. டிஜே முடிச்சுட்டு நான் ராய்கிட்ட வரேன்.
ஆமா, ஏன்னா அது வந்து டிஜே வந்து கண்டுபிடிச்சிரும் நான் இப்படிதான் விளையாடுறேன் ப்ரோ.
சொல்லியா?
ப்ரோ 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 ராய் உங்ககிட்ட ஏறான் ப்ரோ பிளான் போட்டு. ஐயோ ஏன்டா ஏன் எங்கிட்ட?
தெரியும்.
ஐயோ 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 ப்ரோ எனக்கு
யோ என்னையா டிஜி கிட்ட எல்லாம் தோக்காத ப்ரோ, தயவு செஞ்சு தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணாத bro.
Bro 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 புரியல ப்ரோ. அழுத்தி பிடிக்கிற மேட்ச்ல டிஜி வந்தா ப்ரோ ஜெயிப்பான் ப்ரோ. ரெண்டு பேருக்கு என்ன சொல்றது, இந்த ஒன் டேப் இந்த க்ளோவர் போடுறவங்களுக்கு தெரியாது ப்ரோ. அவங்க அவங்க அழுத்தி பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான். க்ளோவலோட பெஸ்ட் விளாட முடியாது. அழுத்தி பிடி நம்மளுக்கு அப்படி வராதுயா. நம்மளுக்கு லைஃப் கம்மி இருந்தா அப்படியே ஒரு மாதிரி நம்மளா ஆட்டோமேட்டிக்கா க்ளோ போட்டுருவோம்ல
ப்ரோ. அப்போ வந்து ஸ்டோர்ல இருக்கிற எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம்.
ம் ஆமா.
சரி
ஏன் ப்ரோ ஸ்டோர் என்ன ப்ரோ இருக்கு அப்படி?
இருக்கு ப்ரோ, இருக்கு, ஒன்று இருக்கு
என்ன ஐயா வச்சிருக்கீங்க அப்படி?
தெரியும். வாங்க சலா கிரனைட்டா என்ன நான் காட்டுறேன் வாடா.
ப்ரோ டிஜி காலி ப்ரோ. ப்ரோ ஆயிரம் ப்ரோ
யோ யோ பின்னாடி வந்துட்டு சீ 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 சீ. அதோ ப்ரோ அடி ப்ரோ,
ப்ரோ நான் தோத்துருவேன் ப்ரோ, அழுத்தி பிடிக்கல. நீங்க வேற நான் புடிச்சு கூட சொல்லுங்க
பயப்படாத ப்ரோ, பதறாது, அப்படியே தூக்கு, அவ்வளோதான். குளோல் போட்டு குளோல் போட்டு குளோல் போட்டு.
ப்ரோ. பாத்தீங்களா நான் என்ன பண்ணுவேன்?
என்ன
நானும் உனக்கு அப்படியே நல்லாமே தெரியும் உனக்கு. அப்படியே கத்து பாருங்க நான் என்ன பண்ணுவேன் இதை பாருங்களேன். எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் பாருங்க.
right side right side right side right side right side right side right side.
ஐயோ தாயோடி சரியில்லையா ப்ரோ? ப்ரோ இதெல்லாம் ப்ரோ இதெல்லாம் யூடியூப் போட்டா வியூஸ் விடாது ப்ரோ, கமெண்ட்ஸ் தான் ப்ரோ அதிகமா வரும். மொட்டை மேட்ச் சொல்லிட்டு
அதான் நானும் யோசிக்கிறேன், ரெக்கார்டை நிறுத்திடலாமான்னு. ஏன் ஏன் இப்படி பண்ணுறானுங்க?
பாருங்களேன்.
அழகாக ஹெட்ஷாட்லாம் வச்சுட்டு இருந்தேன்.
அப்பா ஐயோ ஃப்ளூக்கியா ப்ரோ?
நல்ல கண்டென்ட்யா? ஐயோ ஃப்ளூக்கு தான் அது. Okay, it's okay fine.
bro தூக்க முடியலையா? நீங்களே பாத்தீங்களா? கால் கிட்ட தான் போறீங்க ரைட்டா. கணேசர மேல தூக்குற எங்க போகுது
C ஏன்டா இப்படிலாம் மேட்சுக்கு கூப்பிட்றானுங்க? நம்ம வேணா ஒரு லாபியில் போயிட்டு இதுக்கப்புறம் வந்து வேற என்ன, இன்றிலிருந்து நீங்கள் பெண்ணில் ஆணிலிருந்து பெண்ணாக மாற்றப்பட்டு பொம்மிஸ் நைட்டி போட்டு தலையில் கனகாமரம் பூச்செடி அனுப்புறோன்னு சொல்லி போட்டு வர்றேன்.
ப்ரோ? இதுக்கெல்லாம்
மேட்சுக்கே கூப்பிடாம இருந்திருக்கலாம்.
ப்ரோ இதுக்கெல்லாம் ரெட் லைட்டு நிக்கலாம் ப்ரோ. கண்டிப்பா இருக்கும். தாயோலிங்க என்னெல்லாம் பண்றாங்க பத்தியா ப்ரோ? ப்ரோ பின்னாடி பாத்துக்க ப்ரோ, தாயோலி சுத்தி வந்துரும். ஒரு தாயோலி பாத்தீங்கன்னா வரான் பாருங்க, வராங்க பாருங்க, சுத்தி தான் வரான் தாயோலி.
வரான் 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 வரான்
நிச்சயம் நான் சர்ப்ரைஸ் படுத்துட்டேன். எந்த சைடு வந்தாலும் வந்து பிடிங்க வந்து
ப்ரோ. ரைட் சைடில் ஒருத்தர் வராப்புல.
ப்ரோ. ப்ரோ நீங்க ரைட் சைடை பாத்துக்கோ, நான் சென்டரை பாத்துக்கிறேன். சென்டர் ஒருத்தன் வந்துட்டான்
ப்ரோ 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 ஒரு அடி வை ப்ரோ. ப்ரோ ரிவைவ் அது பண்ணு ப்ரோ. வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ. இதோ தான் இருக்கான்.
ப்ரோ. ப்ரோ முடியாது ப்ரோ, லைஃப் இல்லை. அவன் நான் லைஃப் இருக்கும் சரியா சொல்லிட்டேன் நானா? தெரியும் இப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு
கிட்ட போகாத ப்ரோ, கிட்ட போகாத ப்ரோ.
நாக் பண்ண இனிமேல் கில் பண்ணிடணும்பா. சாலா விட்டு வச்சா ரிவைவ் பண்றாங்க
கிரனைட் எடுத்துரு ப்ரோ. கிரனைட் நாக் பண்ணால் பக்கத்தில் போட்டுரு, தப்பு இல்லை. நான் எப்படி ரிவே பண்ணுறேன் நானும் பார்க்குறேன்.
உண்மைங்க ரொம்ப பண்றாங்க. நல்ல மேட்சை போயிட்டு
கூப்பிடாமலே இருந்திருக்கலாம்.
சைலண்டா நல்லா தான் ஸ்னைப்பர் விளையாட்டு இருந்தோம்.
சரி
பையன் டபுள் வெட்டர் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணேன். Bro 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 உங்களால லாங் ரேஞ்ச் விளையாட முடியுமா?
சொல்லியா
லாங் ரேஞ்ச் மட்டும் எடுத்து எடுக்கணும் டக்குனு வெயிட் பண்ணுங்க.
லாங் ரேஞ்ச் போயிடுச்சியா?
வாங்கிட்டேன் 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 வாங்கிட்டேன்.
Super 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 done.
ஆ டக்குனு மேலே போடுங்க. ம் ப்ரோ இங்கே வைங்க ப்ரோ ஸ்கோப்பை ப்ரோ.
ஓ
அப்படியே போயிட்டு நான் உங்களுக்கு வெயிட் பண்ண வெயிட் பண்ணுறேன், நான் வெயிட் பண்ணுறேன்.
கிரனைட் மலையில் தய நனைய தயாரா
ப்ரோ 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 டக்குனு மேலே பாருங்க ப்ரோ.
ப்ரோ? மேலே ஏறி கடைசி மேட்சா ப்ரோ?
ஐயோ இது ஆமா ப்ரோ, எனக்கு பிடிக்கல சீரியஸா. இவங்க பொட்டைங்கள ப்ரோ, இவங்க கே- கேள் ப்ரோ, சீரியஸ் தண்ணிங்க சீரியஸ்ங்க எத்திங்க. ஐயோ என்னையா பண்றான் வந்து. ஓ தலை விடுதியா உங்களை தண்ணியை விட்டு அவ்வளவுதான். பையன் அப்படியே அப்படியே சைட்ல ஏறுறான் உங்ககிட்ட மேல. அவங்க ஃபுல் பொட்டைங்க கேட்டாங்க ப்ரோ அவங்க. நீங்க வேற. லெஃப்ட் ஒருத்தன் ப்ரோ. ப்ரோ
ம்
ஆ கூட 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 லெஃப்ட் மட்டும் தான் வரும். நம்ம டக்குனு முடிச்சிடலாம். அவ்வளோதான் ப்ரோ.
கிரனைடு கிரனைடு கிரனைடு.
பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க. வந்துட்டான் பாருங்க, வந்துட்டான் வந்துட்டான் பாருங்க.
இது வரட்டும் வரட்டும்.
இங்கே தான் இங்க தான் இங்க தான் ப்ரோ. ஜோன் பிடிச்சலாம் வாங்க.
போ ப்ரோ போ ப்ரோ.
பையன் ட்ராப்பே இல்லை.
லாங் ரேஞ்சில் இருக்கிற வரையும் எனக்கு சேஃபு.
ஷார்ட்டு நான் இருக்கோம் ப்ரோ. பையன் எப்படி வருவான்? ஆ வந்துட்டான் வந்துட்டான். உள்ள வர பார்க்குறான், சுற்றி வருவான்.
வரட்டும் வரட்டும் வரட்டும். நீ கொஞ்சம் தள்ளி வா ப்ரோ.
வந்துட்டான் தான் பாருங்க. இங்க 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 இருக்கான், இங்க இருக்கான் ப்ரோ. உங்ககிட்ட வர பார்க்குறான்.
வரட்டும் வரட்டும் ப்ரோ. ஷார்ட் ரேஞ்சு நீ ஏறு ப்ரோ. இந்த அந்த சைடு சுற்றிட்டு வரான். அப்படி போ ப்ரோ.
இங்க ப்ரோ
இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு இங்கே இங்கே தெரியுதா? வரான் வரான். உன் மேலே சிம்பிள் காட்டுது ப்ரோ. உள்ளே ஏறாதீங்க, வெளியே வரட்டும்.
ஜோன் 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 இப்படி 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 அவ்வளோதான் ப்ரோ. அதே மாதிரி டிஜி தனியா வந்தா இல்லைன்னா ராய் தனியா வந்தா நம்ம அவங்க கிட்ட ஏறிடலாம் ப்ரோ. இந்த மேப் ப்ரோ ஃபயர்ல ஸ்னைப்பர் எடுப்போம்னு நினைக்கிறேன். இந்த இந்த மாசம் ஸ்னைப்பர் எடுக்கணும். அவன் பொட்டையாங்க, ஒரு மிகப்பெரிய பொட்டையாங்க.
வெயிட் பண்ணுங்க. ஆ டிஜி இந்த ப்ரோ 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 அவன் ஏற விடுங்க. நம்ம இங்கேயே இருக்கலாம், இங்கேயே இருங்க
ப்ரோ. நான் சுற்றிட்டு வந்துட போகிறாயா?
ப்ரோ. அதுக்கு தான் ப்ரோ நம்ம இங்கேயே இருக்கோம். ஏன்னா ராய் வந்து அவங்க ஈஸியாக போட்டுக்கலாம் ப்ரோ. நம்ம இப்போக்குள்ளே போனால் நல்லா இருக்கும் ஆக்சுவலி ப்ரோ.
ஓகே
இல்லை இல்லை ப்ரோ. ஆ வாங்க வாங்க, இப்படி ஸ்லோ வாங்க, ஸ்லோ வாங்க. நம்ம ஒரு வியூவே இருக்கக்கூடாது. குனிங்க குனிங்க, உட்காருங்க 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 உட்காருங்க.
ப்ரோ, மேலே எனிமி சிம்பிள் காட்டுது.
ஆ ப்ரோ பின்னாடி பார்த்துக்கோங்க. இது நீங்கள் முன்னாடி பார்த்துக்கோங்க. நான்
டபுள் வெக்டர் சப்போஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல க்ளோவால் போடுறது இருக்கட்டும், அடிக்கிறது அப்புறமா யோசிங்க.
ஆ
ப்ரோ லெஃப்ட் சைடில் சவுண்ட் கேட்குது ப்ரோ. உங்ககிட்ட வருவானுங்க இது எனக்கு தெரிஞ்சு. உன்கிட்ட ஒருத்தன் என்கிட்ட ஒருத்தன் ஏறுவானுங்க.
ப்ரோ ஆக்சுவலி உங்ககிட்டயும் ஆ அப்படி ஏறினா கூட பரவாயில்ல. இல்லை இல்லை ஏறல இல்லை, அவங்க ஆக்சுவலி உள்ளே வர பார்க்கணும்னு நினைக்கிறேன். உட்காருங்க உட்காருங்க.
கமான், ஒரு கிளிச் இருக்குமே இந்த இடத்துல
அந்த ஜோனு எங்க நம்ம கிட்டே அவங்ககிட்டயே அதான் இப்போ மெயின்.
அவங்க கிட்ட.
அவங்க
Bro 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 enemy symbol காட்டுது, உஷாரா இரு ப்ரோ.
இப்போ அவங்க ஸ்ட்ரீட்டை தான் வந்தாகணும், வேற வழியில் அவங்களுக்கு. ப்ரோ போயிட்டு ப்ரோ நான் நான் வந்து க்ளோவில் வச்சு விட்டுறேன் ப்ரோ. ப்ரோ ப்ரோ ரெண்டு பேரும் செம்ம டேமேஜ்
வரேன்யா.
ப்ரோ. ப்ரோ ரெண்டு செம்ம டேமேஜ் ப்ரோ. ப்ரோ ப்ரோ ராய் மட்டும் தான் தப்பிச்சிருக்கோம், அவ்வளோ தான் ப்ரோ. டக்குனு இல்லை, டக்குனு இல்லை, டக்குனு இல்லை.